நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகள் இறுதி காலத்தில் வாழ்கிற நமக்கு மிகுந்த பிரயோஜனமாக அவருடைய வார்த்தைகள் நமக்கு ஆறுதல் அளிக்கிறதா இருக்கிறதை ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தின் வழியே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வசனங்கள் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. ஆண்டவர் இறுதி காலத்திலே வாழ்கிற உங்களையும் என்னையும் பார்த்து அவர் ஒரு அருமையான வார்த்தைகளை இங்கே நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஓசியா மூன்று மூன்று இவ்விதமாய் நமக்கு சொல்லுகிறது. அவனை நோக்கி, நீ வேசித்தனம் பண்ணாமலும் ஒருவனையும் சேராமலும் அநேக நாள் எனக்காக காத்திரு, உனக்காக நானும் காத்திருப்பேன் என்றேன். இந்த ஓசியா தீர்க்கதரிசியினுடைய வாழ்க்கை மிக அழகான ஒரு சித்திர வரைபடம் போல நமக்கு இருக்கிறதை பார்க்கிறோம். ஓசியா தான் சேர்த்து கொண்ட அந்த பெண்ணை பார்த்தவர் சொல்லுகிறார், நீ அநேக நாள் எனக்காக காத்திரு, நானும் உனக்காக காத்திருப்பேன் என்று சொன்னார். இதனுடைய பின்னணி வரலாறு என்ன, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதி காலத்தில் வாழ்கிற உங்களையும் என்னையும் பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், காத்திரு, பொறுமையோடு காத்திரு, எனக்காக காத்திரு, எனக்காக நீ காத்திரு என்கிற இந்த சத்தியத்தை வெளிப்படுத்துவதற்காக பழைய ஏற்பாட்டு திருச்சபையிலே அவர் தீர்க்கதரிசிகள் மூலமாய் இஸ்ரேல் ஜனத்திற்கு தான் சொல்ல வருகிற செய்தியை டெமான்ஸ்ட்ரேட்டாக காண்பித்து சொல்லுவார். இது பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவரால் கையாளப்படுகிற ஒரு காரியம். ஒரு ஆசிரியர் இருக்கிறார், பல வருடங்களாக பள்ளியிலே மாணவர்களுக்கு கற்பித்து கொண்டிருக்கிறார். மாணவர்கள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஆசிரியர் அந்த ஒரே வகுப்பில் இந்த ஒரே பாடத்தை திரும்ப திரும்ப எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஒரே பாடம்தான், ஆனால் மாணவர்கள் வேறு வேறு.
ஆகவே ஒவ்வொரு வருடமும் அந்த ஆசிரியர் தான் தயாரித்து ஆயத்தம் பண்ண அந்த பாடத்தை அப்படியே மெஷின் மாதிரி எல்லாருக்கும் சொல்லித்தர முடியாது. அந்தந்த மாணவர்களுடைய ஏற்பு திறனுக்கு ஏற்றபடி, அந்தந்த மாணவர்கள் புரிந்து கொள்ளும் அந்த அளவுக்கு தக்கபடி பல உத்திகளை ஆசிரியர்கள் கையாளுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஒரே சப்ஜெக்ட் தான், அல்லது ஒரே ஒரு ரூல், ஒரு சயின்ஸு ஆசிரியர் எடுத்துக்கொண்டால் அவர் ஒரு நியூட்டனின் இயக்க விதியை பற்றி நடத்துகிறார் அல்லது ஐன்ஸ்டீனுடைய சார்பு விதியை பற்றி அவர் நடத்துகிறார் என்றால் அந்த மாணவர்களுக்கு புரியும் அளவுக்கு அவர் நடத்த வேண்டும். அதற்கு பல உத்திகளை கையாளுவார். ஒரே மெத்தடை எல்லா மாணவர்களுக்கும் கையாள முடியாது. அதே போலத்தான் ஆண்டவர் பழைய ஏற்பாட்டு திருச்சபை காலத்திலே அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தெய்வத்துவத்தையும் கர்த்தருடைய வசனங்களையும் ஆவிக்குரிய காரியங்களை அவர்கள் விளங்கி கொள்ளும் வண்ணமாக எல்லாவற்றையும் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுகிறார். இஸ்ரவேல் ஜனம் தன்னுடைய நிலைமை என்ன என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்வில்லாத ஜனம். ஆகவே அவர்களுக்கு அந்த காரியங்களை அவர் செயல்முறையிலே காண்பிக்கிறதை பார்க்கிறோம். ஓசியாட்ட சொன்னார், ஓசியா நீ போய் ஒரு வேசியை திருமணம் பண்ணி கொண்டு வா என்று சொன்னார். ஒரு தீர்க்கதரிசி, பரிசுத்தமான மனிதர்கள் அவர்கள். தீர்க்கதரிசிகள்னாலே பரிசுத்தமானவர்கள் தான் தீர்க்கதரிசியாக இருக்க முடியும். இன்றைக்கு மேடையிலே தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களை நான் சொல்லவில்லை, தீர்க்க தரிசிகளை நான் சொல்லுகிறேன். அவர்கள் பரிசுத்தமாய் கர்த்தருக்கென்று வாழ்ந்தவர்கள் ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல. அவர்களை பார்த்து, யோசியாவை பார்த்து சொல்றாரு, ஒரு வேசியை திருமணம் பண்ணி கொண்டு வா என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து ஒரு வேசியை திருமணம் பண்ணி கொண்டு வருகிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறார்கள். ஒரு சில குழந்தைகள் பிறக்கிறார்கள். அந்த பிறக்கிற குழந்தைக்கும் ஞானார்த்தமாய் சில பெயர்களை ஆண்டவரே வைக்க சொல்லுகிறார். புரியாத புதிராய் இருக்கும் ஆரம்பத்தில் படிக்கும்போது. கொஞ்ச நாள் அந்த பெண் ஓசியாவோடு வாழ்ந்தவ பெண், அவளுடைய ஜென்ம சுபாவம் இன்னும் மாறலை, அவள் திருந்தலை. திடீரென்று ஒரு நாள் ஓசியாவை விட்டு ஓடி போய், பிள்ளைகளையும் விட்டுட்டு ஓடி போய் விடுகிறாள். தன்னுடைய பழைய தொழிலுக்கே அவள் போகிறாள். நாட்கள் கடந்து செல்கிறது. ஓசியா தனியாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். ரொம்ப வருஷங்கள் ஆயிற்று. ஓசியாவுக்கு வயசாயிற்று, அந்த பெண்ணுக்கு இன்னும் வயசாகிவிட்டது. ஒரு நாள் சந்தைக்கு ஓசியா தன்னுடைய வீட்டில் உள்ள அந்த பருப்பு பயறுகளை, கோதுமை ஒருபடி கோதுமை எடுத்துக்கொண்டு சந்தைக்கு போகிறார். அந்த நாள்களில் பார்ட்டர் சிஸ்டம் தான், பொருளை கொடுத்து பொருளை வாங்குவது. அன்றைக்கு இருக்கிற சந்தைகளிலே இன்றைக்கு இருப்பது போல எல்லா பொருட்களும் விற்பனையாகும், மனிதர்களையும் விற்பார்கள். அடிமை வியாபாரம். இந்த அடிமை வியாபாரம், மேடையிலே ஒரு அடிமையை வியாபாரிகள் நிறைய அடிமைகளை வாங்கியிருப்பார்கள். அதை கொண்டு வந்து விற்கணும், ஏலம் விடணும். ஒரு அடிமையை கொண்டு வந்து மேடையிலே விடுவார்கள். அப்போ ஏலம் விடும் பொழுது அங்கே இருக்கிற ஒரு பணியாள் ஒரு பெரிய சவுக்கு வைத்திருப்பான். அது ஒரிஜினல் சவுக்கு. அந்த சவுக்கை வைத்து ஓங்கி அடிப்பான் அந்த அடிமை. அந்த அடிமை அதை பொறுத்து கொள்ள வேண்டும், அழக்கூடாது. அது ஒரு கடுமையாய் வலிக்கும். அப்படி அழாமல் அந்த அடியை அவன் வாங்கி கொண்டால் பார்வையாளர்கள் அவனுக்கு அதிக விலை கொடுத்து ஏலத்தில் கொஞ்சம் விலை அதிகமாக போகும். ஏன்னா இந்த அடிமையை வீட்டுக்கு வாங்கிட்டு போனால் நம்ம நல்லா அடிக்கலாம், நல்லா கடினமான வேலைகளை அவனுக்கு கொடுக்கலாம், நல்லா செய்வான் அப்படின்னு சொல்லி. ஒரு அடியில் அவன் அழுதுட்டான்னா அவனுக்கு அங்கே விலையே போகாது. விலை அவனை அவன் விற்பனையே ஆக மாட்டான். அந்த அடிமை அவனை உள்ளே கொண்டு போய் தொலைச்சிருவாங்க அடி. அந்த அடிமை வியாபாரமும் சந்தையில் ஒரு இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது. ஓசியா அந்த சந்தைக்கு வருகிறார். தன்னிடத்தில் இருக்கிற ஒன்றரைப்படி ஒரு படி வார்கோதுமை ஒன்றரைப்படி கோதுமையை எடுத்துக்கொண்டு அவர் வருகிறார். இப்படி வரும் பொழுது அந்த அடிமை வியாபாரம் நடக்கிற இடத்திலிருந்து வீல்னு ஒரு பெண், வயதான பெண் அழுகுரல் கேட்கிறது. ஓங்கி அழுகிறாள். அந்த அழுகுரலை கேட்ட உடனே ஓசியாவுடைய மனதிலே ஏதோ ஒரு நெருடல், அவர் இருதயத்தை யாரோ பிசைந்தது போல இருக்கிறது. ஒரு வேதனை ஓசியாவை பிடிக்கிறது. அந்த குரல், கொஞ்ச காலம் தனக்கு மனைவியாய் வாழ்ந்த அந்த வேசியினுடைய குரல். அந்த குரல் கேட்ட மாத்திரத்திலே ஓசியாவுக்கு கையும் ஓடலை, காலும் ஓடலை. நேராய் அந்த அடிமை வியாபாரம் நடக்கிற இடத்துக்கு சென்று தன்னிடத்தில், ஏன்னா அந்த அவள் வயதாகிவிட்டது, அடி வாங்க முடியவில்லை, பொறுக்க முடியாமல் அவள் அழுகிறாள். இந்த கோதுமையை கொடுத்து அவளை விலைக்கு வாங்கி கொண்டு வருகிறார். விலைக்கு வாங்கி கொண்டு வந்து ஒரு வீட்டிலே அவளை வைத்து விட்டு தான் இந்த ஓசியா மூன்று மூன்றில் எழுதப்பட்ட அந்த வார்த்தையை சொல்லுகிறார். நீ எனக்காக காத்திரு, நானும் உனக்காக காத்திருப்பேன். ஏன்னா ஓசியா தீர்க்கதரிசி, ஒவ்வொரு காரியத்தையும் கடவுள்கிட்ட கேட்டுத்தான் அவர்கள் வாழ வேண்டும், செய்ய வேண்டும். எனக்காக நீ காத்திரு மகளே என்று சொல்லிவிட்டு ஓசியா வந்து விடுகிறார். ஆண்டவர் ஓசியாவோடு பேசுகிறார். ஓசியா, என்ன செய்துவிட்டு வயிறு வந்திருக்கிறாய்? வார்த்தையை கேட்ட உடனே புரிந்து விட்டது ஓசியாவுக்கு. ஆண்டவர் எங்கே வர்றார், என்ன கேட்க வர்றார்.
ஓசியா ஆண்டவரிடத்திலே அழுகிறான். அழுதாள் ஆண்டவரே, அழுதாள், கூப்பாடு போட்டாள். கொஞ்ச காலம் எனக்கு மனைவியாய் இருந்தவள், அவள் ஓங்கி குரல் எடுத்து அழும் பொழுது என்னால் சும்மா இருக்க முடியல. ஆகவே நான் அவளை விலைக்கு வாங்கிவிட்டேன். ஆனால் நான் அவளை சேரவில்லை. அவளை தனியாக ஒரு இடத்துல ஒரு வீட்டில் அவளை காத்திருக்க வைத்திருக்கிறேன். அப்பதான் ஆண்டவர் சொல்றார், ஓசியா, அவள் அழுதாள், சில வருடங்கள் உன்னோடு வாழ்ந்தாள், அவ்வளவுதான் உனக்கு அவளுக்கும் தொடர்பு. ரெண்டு மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்தீர்கள், அவ்வளவுதான். அவள் நல்லவள் இல்லை, உன்னை விட்டு ஓடி போய்விட்டாள். அவள் அழுதாள், என்னால் பொறுக்க முடியவில்லை என்று. நீ எவ்வளவு இரக்கப்படுகிறாய். அப்படியானால் இந்த இஸ்ரவேல் ஜனம் என் ஜனம், நான் பெற்று வளர்த்த ஜனம். அவர்கள் வேசித்தனம் பண்ணி என்னை விட்டு போய்விட்டார்கள். மண்ணையும் மரத்தையும் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இயற்கைகளை தெய்வமாய் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். போய்விட்டார். அவர்கள் வேதனைப்படும் பொழுது, அவர்கள் கண்ணீர் விட்டு என்னிடத்திலே முறையிடும் பொழுது என்னால் சும்மா இருக்க முடியுமா? கொஞ்ச நாள் உனக்கு மனைவியாய் இருந்தவள், ஏற்கனவே அவள் மோசமானவள், கொஞ்ச நாள் உன்னோடு வாழ்க்கை நடத்தினாள், மறுபடியும் உனக்கு துரோகம் பண்ணிவிட்டு அவள் ஓடிவிட்டாள். அப்படி போன துரோகம் பண்ணி போன அந்த பெண் மேலேயே உனக்கு இவ்வளவு கரிசனை இருக்கிறதே. என் ஜனம் இஸ்ரவேல் ஜனம், எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? ஓசியாவிலே அவர் புலம்புகிறார். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? என் குடல் கொதிக்கிறது. பெற்ற தகப்பனை விட தாயை விட உங்கள் மேலே என் மேலே மிகுந்த கரிசனையானவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம் அழும் பொழுது, நாம் வேதனைப்பட்டு நம்முடைய பாவத்தினால் அடிக்கப்படுகிறோம், நம்முடைய அக்கிரமங்களினால் அடிக்கப்படுகிறோம். ஆனாலும் ஆண்டவரை நோக்கி கதறும் பொழுது, அந்த குரல் அவருடைய உள்ளத்திலே வரும் பொழுது வேதனை, ஐயோ என் பிள்ளை அழுகிறான், என் பிள்ளை எனக்கு துரோகம் பண்ணிவிட்டு போனவன் தான். அழுகிறான், கூப்பாடு போடுகிறான், என்னை நோக்கி கெஞ்சுகிறான். நான் அவனை எப்படி கைவிடுவேன்? என் அன்பு சகோதரனே, சகோதரி, ஆண்டவர் இந்த செய்தியின் மூலமாய் உங்களோடு அவர் இடைப்படுகிறார், உங்களோடு அவர் பேசுகிறார். ஓசியாவினுடைய மன நிலைமையிலே அதை காட்டிலும் அதிக அன்புள்ளவராய் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன், நீ என்னுடைய பிள்ளைதான், பிறப்பிலேயே நீ என்னுடைய பிள்ளைதான். வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே வாழ்கிற அத்தனை மனிதர்களும் மனுஷிகளும் அவருடைய பிள்ளைகள் தான், ஆதாமின் சந்ததி தான். ஆனால் ஆண்டவரை விட்டு அவருக்கு துரோகம் பண்ணிவிட்டு எங்கெங்கோ போய் இருக்கிற நம்மை, அழுகிற நம்மை மறுபடியும் மீட்டுக்கொள்ள ஒரு பெரிய விலைக்கிரயத்தை அவர் கொடுக்கிறார். ஓசியா தன்னிடத்தில் உள்ள கோதுமையை, வார்கோதுமையை கொடுத்து அந்த பெண்ணை விலைக்கு வாங்கி கொண்டு வந்தார். ஆனால் அதை விட உன்னதமான தேவன் தம்முடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி உங்களுக்காக எனக்காக உங்களையும் என்னையும் மீட்கும் பொருளாக தன்னையே தியாகமாய் இந்த உலகத்திலே கொடுத்தார். ரத்தம் சிந்தினார், அணு அணுவாய் மரணத்தை ருசி பார்த்தார், வேதனைக்கு நடுவிலே கடந்து வந்தார், நம்மை மீட்டுக் கொண்டார். நம்மை மீட்டுக் கொண்டு இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், எனக்காக நீ காத்திரு மகனே மகளே, எனக்காக நீ காத்திரு. காத்திருக்கிற வாழ்க்கை தான் இந்த உலக வாழ்க்கை. இந்த உலகத்தில் அவர் இரத்த கிரயம் சிந்தி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். விலையேற பெற்ற ஒரு காரியத்தை கொடுத்து நம்மை மீட்டிருக்கிறார். வெள்ளியினாலும் பொன்னினாலும். பேதுரு அழகாக எழுதுகிறார், வெள்ளியினாலும் பொன்னினாலும் ஆண்டவர் உங்களை மீட்கவில்லை, தன் உயிரை கொடுத்து உங்களை மீட்டிருக்கிறார், தன் இரத்தத்தை சிந்தி மீட்டிருக்கிறார். இதை நீங்களும் நானும் விளங்கிக் கொள்வதற்காக தன் ஓசியாவை அந்த பாதையிலே அவர் நடத்தினார்.
அவர் சொல்லுகிறார், காத்திரு மகனே, இன்னும் கொஞ்ச நாள் எனக்காக காத்திரு, நீ எனக்காக காத்திரு. இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். நான் ரத்தம் சிந்தி விலைக்கிரயம் கொடுத்து மீட்டெடுத்த உங்களை மறுபடியும் என்னோடு நீங்கள் வாழும்படி தேவனுடைய ராஜ்யம் மோட்சத்துக்கு அழைத்து செல்வதற்கு இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். ரெண்டாயிரம் வருடமாய் இந்த குரல் ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஆதி பக்தர்கள் முதல் நூற்றாண்டிலே அவர்கள் நினைத்தார்கள், ஓ இதுதான் கடைசி காலம், இப்போதான் வருவார் என்று நினைத்தார்கள். இருபத்தோரு நூற்றாண்டுகள் ஓடிவிட்டது. இருபத்தோரு நூற்றாண்டுகளாய் ஊழியக்காரர்களும் பரிசுத்தவான்களும் சொல்லிக்கொண்டே வருகிறார், இதோ சீக்கிரமாய் வருகிறார், சீக்கிரமாய் வருகிறார் என்று. அந்த முடிவு காலம்தான் இந்த நூற்றாண்டு. இனி ஒரு ஜெனரேஷன் வருமா தெரியல. அந்த அளவுக்கு உலக காரியங்கள் எல்லாம் வெகு வேகமாய் மாற்றம் அடைந்து கொண்டு வருகிறது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அவருடைய வருகையிலே நீ கடந்து செல்ல வேண்டுமானால் நீ மீட்கப்பட வேண்டும். ஆண்டவர் ரத்தம் சிந்தி தன் ஜீவனை கொடுத்து இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் மீட்கப்படுவதற்காக தன்னை முழுமையாய் கொடுத்திருக்கிறார். நீ உன் வேசித்தனங்களை விட்டு, நீ உன்னுடைய பழைய வாழ்க்கையை விட்டு, எனக்கு இந்த வாழ்க்கை தான் வேண்டும், இயேசுதான் எனக்கு வேண்டும் என்று சொல்லி நீ வருவாயானால் உன்னை அவர் ஆதரிக்க, உன்னை அவர் காப்பாற்ற விரும்புகிறார். எனக்காக நீ காத்திருக்க வேண்டும் கொஞ்ச நாள். ஒருவேளை என்னுடைய வருகை முந்தி வரலாம், அல்லது உன்னுடைய மரணம் முந்தி வரலாம். எது முந்தினாலும் அதுவரை நீ கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும். அந்த மனைவி, இந்த பெண்ணிடத்தில் ஓசியா சொல்லுகிறார், நீ எனக்காக காத்திரு, நானும் உனக்காக காத்திருக்கிறேன். ஒரு சிலர் கேட்பாங்க, இப்படித்தான் இத்தனை நூற்றாண்டுகளாய் இதுதான் கடைசி காலம், இதுதான் கடைசி காலம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், ஆனால் ஒன்றும் நடக்கலையே, எல்லாம் அப்படியே தானே போயிட்டே இருக்கு. ஒரு தலைமுறை வரு போகிறது, அடுத்த தலைமுறை வருகிறது, எல்லாம் முன் இருந்தது போலவே தானே நடந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு வேளை ஜனங்களுக்குள்ளே ஒரு சலிப்பு வரலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீ எனக்காக காத்திரு, நான் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? எங்குமுள்ள எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று. எல்லா மனிதர்களும் தங்கள் துரோகத்திலிருந்து, தங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து இந்த தியாகத்தை தேடி, இந்த தியாகத்தை உணர்ந்து எல்லாரும் வர வேண்டும் என்றுதான் நான் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறேன் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. அதற்குத்தான் இத்தனை நாட்கள் வேதம் சொல்லுகிறது. அவருடைய பார்வைக்கு ஒரு நாள் ஆயிரம் வருடம் போலவும், ஆயிரம் வருடம் ஒரு நாள் போலவும். அப்படியானால் இன்றைக்கு ரெண்டாயிரம் வருடமாய் நமக்கு ரெண்டாயிரம் வருடம் மிக நீண்ட வாழ்நாள் காலம். ஆனால் ஆண்டவருக்கு ரெண்டு நாள் தான் ஆகியிருக்கிறார். அவர் காத்திருக்கிறார், நம்மையும் காத்திருக்க சொல்கிறார். அவருடைய பாதத்திலே ஓசியாவின் மனைவியாயிருந்தவள் மிகப்பெரிய துரோகம் செய்துவிட்டு, பாவம் செய்துவிட்டு ஓசியாவிடத்தில் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போய்விட்டாள். ஆனாலும் என்ன, அடி தாங்காமல் இந்த மேடையிலே அவள் அழும் பொழுது அந்த அழுகையை ஓசியாவால் தாங்கிக் கொள்ள முடியல. ஆண்டவர் ஓசியாவிடத்தில் பேசுகிறார். ஓசியா, உனக்கு கொஞ்ச நாள் உன்னோடு கூட அவள் இருந்தவள், அவள் வாழ முடியவில்லையே என்று சொல்லி அவளை நீ மறுபடியும் என்னிடத்தில் கேட்காமலே நீ வாங்கி கொண்டு வந்து விட்டாய் என்றால், இந்த ஜனத்தை நான் உருவாக்கினேன், இந்த ஜனம் எனக்கும் துரோகம் செய்துவிட்டு ஓடி போய்விட்டார்கள். அவர்கள் அடிக்கப்படும் பொழுது, அவர்கள் வேதனைப்படும் பொழுது என்னால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? இஸ்ரவேல் ஜனங்கள் சத்தியத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் மாத்திரமல்ல, செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவருமே அவருடைய அன்பை விளங்கிக் கொள்ளுங்கள். அவருடைய அன்பை விளங்கிக் கொள்ளுங்கள். வட இந்தியாவிலே நாங்கள் ஆதிவாசிகளுக்கு நடுவிலே ஊழியம் செய்யும் பொழுது ஒரு முறை கூட இயேசுவை அறியாத ஜனங்கள் வந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை முதல் முறையாய் கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் எங்களை அந்த அளவுக்கு நேசிக்கிறாரா? எங்களுக்காக உயிரையே கொடுத்த ஒரு கடவுள் இருக்கிறாரா? நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை.
இந்த கடவுள்தான் எங்களுக்கு வேண்டும் என்று கூட்டம் கூட்டமாய் ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரா சகோதரி, முதல் தலைமுறை கிறிஸ்தவர்கள் முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உன்னை அழைக்கிற ஆண்டவரை அசட்டை செய்யாதே, ஓடி வா, அவருக்காக நீ காத்திரு. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அவரிடத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? நான் வேசித்தனம் பண்ணி ஆண்டவரை உம்மை விட்டு தூரமாய் போய்விட்டேன். ஓசியா தன் மனைவிக்கு இறங்கினது போல நீர் எங்களுக்கு அதிலும் அதிகமாய் உயிரையே கொடுத்திருக்கிறீர். ஜெபிப்போம். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம், இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய நீதிக்காக ஸ்தோத்திரம். எங்களை எவ்வளவாய் நேசிக்கிறீர் என்பதை சற்றே நாங்கள் விளங்கிக் கொள்ள இந்த செய்தி எங்களுக்கு தந்ததற்காய் ஸ்தோத்திரம். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? என் குடலெல்லாம் கொதிக்கிறது என்று சொன்னீங்களே. ஒரு தாயின் இடத்திலே இருந்து, ஒரு தகப்பனின் இடத்திலே இருந்து எங்களை நேசிக்கிற இப்படி ஒரு தகப்பனை தாயை நாங்கள் பார்த்தது. எங்களை முழுமையாய் தருகிறோம். உம்முடைய பாதத்திலே காத்திருக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.